குழந்தை பிறப்பு வீதம் மீண்டும் வீழ்ச்சி. பிரான்சில் குழந்தை பிறப்பு வீதம் மீண்டும் வீழ்ச்சியடைந்துள்ளது. கிட்டத்தட்ட கடந்த மூன்று வருடங்களாக இந்த குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. சென்ற ஏப்ரலில் ஐம்பத்தோராயிரத்து அறுநூற்று ஐந்து குழந்தைகள் பிரான்சில் பிறந்துள்ளன. நாள் ஒன்றுக்கு சராசரியாக ஆயிரத்து எழுநூற்று இருபது குழந்தைகள் பிறந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரலோடு ஒப்பிடுகையில் இது மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் குறைவாகும். அதேவேளை பிரான்சில் கடந்த முப்பத்து நான்கு மாதங்களாக தொடர்ச்சியாக குழந்தை பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்து வருகிறது. ஐஎன்எஸ்இ நிறுவனம் இத்தகவலை வெளியிட்டுள்ளது. அவ்வர்ன் ரோன் ஆல்ப்ஸ், ஹாட்ஸ் டி பிரான்ஸ் மற்றும் இல் டி பிரான்ஸ் ஆகிய மாகாணங்கள் அதிகளவான குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் மாகாணமாக உள்ளது.